அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ். தஃப்சீர் இப்னு கஸீர் குர்ஆன் விளக்க உரையை பார்த்து கொண்டிருக்கிறோம். நேற்று சூரா அல் பக்ரானுடைய இருபதாவது வசனத்தை பார்த்தோம். அது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பூமியில் குழப்பம் விளைவித்து ரத்தம் சிந்தக்கூடியவரையா படைக்கப் போகிறான் என்று மலக்குமார்கள் அல்லாஹ்விடத்தில் கேட்டார்கள். அதனுடைய விளக்கத்தை இன்ஷா அல்லாஹ் என்று பார்ப்போம். மனிதர்கள் தொடர்பாக வானவர்கள் இவ்விதம் கூறியதானது அல்லாஹ்வின் மீது ஆட்சேபம் தெரிவிக்கும் நோக்கத்தினால் அல்ல, மனித இனத்தின் மீது கொண்ட பொறாமையாலோ அல்ல. விரிவுரையாளர்களில் சிலர் இவ் இவ்வாறு தவறாக கருதுவது உண்மையே. ஏனெனில் அவர்கள் அல்லாஹ்வை முந்திக் கொண்டு பேசுவதில்லை. குர்ஆன் அல்லாஹ் பிரிவிடத்தில் இருக்கிறான், அவங்க என்ன செய்ய மாட்டாங்க, அல்லாஹ்வை முந்திக் கொண்டு பேசுவதில்லை என வானவர்கள் குறித்து அல்லாஹ் தெரிவித்துள்ளான். அதாவது அல்லாஹ் அனுமதிக்காத எந்த ஒன்றையும் அவனிடம் அவர்கள் வினவ மாட்டார்கள். இங்கு தான் ஓர் இனத்தை படைக்கப் போவதா போவதாக அல்லாஹ் வானவரிடம் அறிவித்ததோடு மட்டுமல்லாமல் அந்த இனத்தார் பூமியில் குளம் குழப்பம் விளைவிப்பர் என்றும் அவர்களுக்கு ஏற்கனவே தெரிவித்திருந்தான். அப்போதுதான் பூமியில் குழப்பம் விளைவித்து ரத்தம் சிந்தக்கூடிய ஓர் இனத்தையா நீ படைக்கப் போகிறாய் என வானவர்கள் வினவினார்கள். இதை தெளிவு பெறுவதற்காக கேட்கப்பட்ட கேள்வியாகும். அதாவது, எங்கள் இறைவா, மனித இனத்தை படைப்பதில் உள்ள ரகசியம் என்ன? அவர்களில் சிலர் பூமியில் குழப்பம் விளைவிக்கப் போவோராகவும் இரத்தம் சிந்துவோராகவும் இருப்பார்களே, உன்னை அவர்கள் வழிபட வேண்டும் என்பது நோக்கமாக இருந்தால் நாங்கள் தான் உன்னை போற்றி புகழ்ந்து துதித்து கொண்டிருக்கிறோமே, உனது தூய்மையை மெச்சிக்கொண்டும் இருக்கிறோமே, அதாவது உன்னை தொழுது வணங்கி கொண்டிருக்கிறோமே, மனிதனத்திலிருந்து தோன்றும் எந்த குற்றமும் குறையும் எங்களிடமிருந்து தோன்றாதே, அப்படி இருக்க நாங்கள் மட்டும் போதாதா என்று வானவர்கள் வினவினார்கள். அதற்கு அல்லாஹ் கூறினான், நீங்கள் அறியாதவற்றை நான் அறிவேன், நீங்கள் அறியாதவற்றை நான் அறிவேன். அதாவது இந்த இனத்தை படைக்க படைப்பதால் நீங்கள் சுட்டிக்காட்டிய தீமை ஒருபுறம் இருக்க, என்னென்ன நன்மைகள் உள்ளன என்பதை நானே அறிவேன், நீங்கள் அறிய மாட்டீர்கள். நான் அவர்களில் நபிமார்களை உருவாக்குவேன், அவர்களுடைய தூதுவர்களை அனுப்பி வைப்பேன். மேலும் அவருடைய வாய்மையாளர்களும் உயிர் தியாகிகளும் உத்தமர்களும் வணக்கசாலிகளும் உலகப்பற்றற்று அற்றவர்களும் உலகப்பற்ற உலகப்பற்று அற்றவர்களும் இறை நேசர்களும் நல்லோர்களும் இறை நெருக்கம் பெற்றவர்களும் கற்றவாறு செயல்படும் அறிஞர்களும் இறை தூதர்களை பின்பற்றும் இறை விரும்பிகளும் பயபக்தியாளர்களும் காணப்படுவார்கள். இதற்கு இப்படியும் விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. இந்த மனித இனத்தை படைப்பதில் உள்ள ரகசியத்தை நானே விரிவாக அறிவேன். நீங்கள் சுட்டிக்காட்டிய நிலைமை குறித்து உங்களுக்கே தெரியாது, அதை கூட நானே உங்களுக்கு அறிவித்தேன். இதற்கு இன்னொரு விளக்கம் கூறப்பட்டுள்ளது. நாங்கள் தான் உன்னை புகழ்ந்து துதித்து கொண்டிருக்கிறோம், உன் தூய்மையை போற்றிக் கொண்டும் இருக்கிறோமே என்று வானவர்கள் சொன்னதற்கு பதிலாகவே நீங்கள் அறியாதவற்றை நான் அறிவேன் என்று இறைவன் கூறினார். அதாவது உங்களிடையேதான் இப்லீஸ் தோன்றுவான், நீங்கள் உங்களை பற்றி சொல்லிக் கொண்டதை போன்று அவன் இருக்கப் போவதில்லை. இதை இப்போது நீங்கள் அறிய மாட்டீர்கள், நான் அறிவேன். அதாவது இதோடைய விளக்கம் என்னென்னா, ஆதி மனிதர் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை இறைவன் படைத்து அவருக்கு கல்வி ஞானத்தை அருளிய பிறகு அவரை கண்ணியப்படுத்தும் வகையில் சிரம்பணியுமாறும் வானவர்களுக்கு இறைவன் கட்டளையிட்டான். அப்போது வானவர்கள் அனைவரும் சிரம்பணிந்தனர். ஆனால் அவருடைய இருந்த இப்லீஸ், அந்த ஷைத்தான், சிரம்பணிய மறுத்துவிட்டான். இது நாங்கள் தான் உன்னை வழிபட்டு கொண்டிருக்கிறோமே என்று கூறிய வானவர்களுக்கு அப்போது தெரிந்திருக்கவில்லை. இதற்கு மற்றொரு விளக்கமும் கூறப்பட்டுள்ளது. பூமியில் குழப்பம் விளைவித்து ரத்தம் சிந்தக்கூடியவரையா படைக்கப் போகிறாய் இறைவா? நாங்கள் தான் உன்னை புகழ்ந்து துதித்து கொண்டோம், உன் தூய்மையை போற்றிக் கொண்டும் இருக்கிறோம் என்று வானவர்கள் கூறியது பூமியில் மனிதர்களுக்கு பதிலாக தங்களையே குடியமர்த்த வேண்டும் என்று இறைவனிடம் கோரியதை போன்று இருந்தது. என்னங்க இப்படி கேட்டதுக்கான இன்னொரு அர்த்தத்தை பற்றி சொல்கிறாங்க. அந்த மனித படைப்புக்கு பதிலாக நாங்களே பூமியில் வாழ்கிறதுக்காக எங்களை அமைச்சு அமைச்சக்கூடியாலான்னு மாணவர்கள் கேட்கறது போல இருந்துச்சான். அதற்கு பதிலாகவே நீங்கள் அறியாதவற்றை நிச்சயமாக நான் அறிவேன் என்று அல்லாஹ் கூறினான். அதாவது நீங்கள் பூமியில் வசிப்பதை காட்டிலும் வானத்தில் இருப்பதே உங்களுக்கு ஏற்றமும் பொருத்தமும் ஆகும். இதை நான் அறிவேன், நீங்கள் அறிய மாட்டீர்கள். இத்தகவல்களை ராசீர் அஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறியுள்ளார்கள். ஆகவே இந்த விஷயத்திலே இதெல்லாம் ஒரு கருத்து. இமாம்கள் யார் யார் என்னென்ன கருத்தை கூறினார்கள் என்பதை இமாம் அப்படியே பதிவு செய்கிறாங்களே தவிர இமாம் பதிவு செஞ்சது தான். எனவே இதனுடைய முற்றிலும் இதனுடைய ரகசியம் வெளிப்பொருளும் உட்பொருளும் அல்லாஹ்வே மிக அறிந்தவன் என்பதாக இமாம் அவர்கள் இந்த ஆய்வுடைய முடிவில் முடிக்கிறாங்க. இன்ஷா அல்லாஹ் இதனுடைய தொடர மீதியை நாளைக்கு நம்ம பார்க்கலாம். அப்போ பாருங்க கண்ணியமானவர்களே, மலக்குமார்கள் ஆசைப்பட்டிருக்காங்க. அப்போ ம நம்மளை விட ஒரு சிறப்பான ஒரு படைப்பு மனித படைப்பு, ஏன் நாமளே பூமியில் வாழக்கூடாதா என்பதாக இமாம் அதையும் பதிவு செஞ்சு தான் கொண்டு வராங்க. இமாம் சொல்கிற க கூற்றை வச்சு நம்ம சொல்கிறோம். ஆனால் அப்படின்னு தான் ரெண்டு மலக்குமார்கள் வந்தாங்க. என்னடா இல்லை, எங்களை விட என்ன மனிதர் பெரிய படைப்பு, நாங்களே என்ன உன சு ரொம்ப சுத்தப்படுத்துகிறோமேன்னு. அப்போ அல்லாஹ் சொன்னானா, நீ என்னை மனுஷனாக படைச்சுப்பாரு, நான் எப்படி சதா காலம் உன்னை வணங்குறேன் என்பதாக ரெண்டு மலக்குமார்கள் கேட்டாங்க. அவங்க அழகான பேர் மறந்து போச்சு. அந்த மலக்குமார் என்ன செஞ்சானா, அப்படியா உன்கிட்ட நஃப்ஸு கிடையாது, என்ன கிடையாது, உன்கிட்ட நஃப்ஸு கிடையாது, சைத்தான் கிடையாது, நீங்கள் ஒரு தஸ்பியை கொடுத்தா வேலையை கொடுத்தா அந்த வேலையிலே இருக்கீங்க, சஜிதானா சஜிதாலே இருக்கீங்க, ருக்கு செய்யணும் ருக்குலேயே இருக்கீங்க. மறுபடியும் அல்லாஹ் அவங்கள திருப்புற வரைக்கும் அந்த நிலையில விட்டு மாறுறதில்லை. சொன்னால் நான் மனுஷனை மாதிரி சைத்தானையும் நஃப்ஸையும் படைச்சிட்டு நீங்கள் தப்பு செஞ்சிருக்கீங்க. அல்லாஹ் அதே மாதிரி படைக்கிறான். உலகுக்கு வரும்போது சோதனை ஏற்படுது, ஒரு பெண்ணின் மூலியமாக ஒரு சோதனை ஏற்படுது. இவங்க மலக்குமார்கள் தெரிஞ்சுட்டு ஒரு சூனியக்காரி இவங்கள்ட்ட சில விஷயத்தை கற்றுக்கணும் அப்படி என்பதாக வீட்டுக்கு வந்துட்டு போகிறதும், அந்த கற்றுக் கொடுக்கும்போது அந்த பெண்ணை பற்றி இவங்க ஆசைப்படுறாங்க. அப்போ எனக்கு நீங்கள் வானத்துக்கு பறந்து போகிறது வரலாம் எனக்கு தெரியும், அந்த கலையை மட்டும் கற்றுக் கொடுங்க, நான் நீங்கள் சொல்கிறதெல்லாம் கேட்குறேன். அந்த பெண்ணு அவங்கள்ட்ட இருந்து சில விஷயங்களை கேட்டு அந்த த மந்திர தந்திரத்தெல்லாம் கற்றுக்குச்சு அந்த அம்மா. அந்த அம்மாட்ட இவங்க தவறாக நடந்துருவாங்க.
கடைசியில் என்ன ஆயிரும்? அல்லாஹ்வுடைய சட்டம் இங்கே ஹுக்கும் ஆயிரும். அல்லாஹ் கேட்பான், த தவறில் மாட்டிக்கிட்டீங்க தானே, இப்போ இதுக்கு தண்டனையை நீங்கள் மறுமையில் அனுபவிக்கிறீங்களா, மனிதர்களை போல் மரணித்து மறுமையில் அனுபவிக்கிறீங்களா, இல்லை உலகத்தில் அனுபவிச்சிடுறீங்களா? எல்லாம் மறுமை தண்டனை முடிவில்லாது, அதெல்லாம் நாங்கள் தாங்க மாட்டோம், உலகத்தில் குர்ரா அல்லான்னு. அவங்களுடைய அவங்களெல்லாம் ஒரு கிணத்துல அப்படியே தலையில் கட்டி தொங்க விட்ருக்கானா இன்றைக்கி வரைக்குமே. இன்ஷால்லா இது தப்சீரில் கூட வரும் நமக்கு, பெ ஒரு இடத்துல அதை பார்க்கலாம் இன்ஷால்லா. அப்படியெல்லாம் ஒரு சம்பவங்கள். அப்போ வானவர்கள் மனிதராக வந்தாலும் மனித ரூபத்தில் கூடிய நமக்கு எவ்வளோ சிரமங்கள் அப்படிங்கிறத வானவர்களே ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்களா. அல்லாஹ் இவ்வளோ சிரமந்தான், உடலில் அந்த உள்ளத்தில் சைத்தானும் ஓடிக்கிட்டு இருப்பான், நஃப்ஸையும் வச்சுக்கிட்டு ஒன்று நினைக்கணுமே, நல்லவனாக வாழ்கிறது ஒரு பெரிய விஷயம் தானே. இல்லைன்னா அந்த வானவர்கள் தப்பு உணர்ந்துக்கிட்டாங்க. அப்போ எவ்வளோ உயர்ந்த படைப்பு தானே. அதான் இங்கே ரூஹுக்கு தான் இங்கே விஷயமே. அல்லாஹ் அதிகமான புரிதலையும், அல்லாஹ் எந்த நோக்கத்திற்காக நம்மளை உயர்ந்த படைப்பு என்று அல்லாஹ் படைத்தானோ அந்த நோக்கத்தை பரிபூர்ணமாக நிறைவேற்றும் நல்லடியார்களாக நம்மையும் நம் குடும்பத்தாரையும் இந்த உம்மத்தையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. சுப்ஹான் அல்லாஹ் பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். ஹைரி. சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.